Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவிலிருந்தே வந்து பார்த்தோங்க அப்படின்னா அரசியல் களம் ஒரே சூடு பிடிச்சிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அப்படி என்ன சூடு பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விகடன் புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா vijay அவர்கள் வந்து கலந்து கொண்டாரு. அவருடைய கருத்துக்களை வந்து அவர் சொன்னார். இதுல என்ன எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்னா, புத்தகத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை கூட அந்த மேடையில் ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லலை, இவருடைய சொந்த கருத்தை வச்சுட்டு ஒரு பரபரப்பு வந்து செஞ்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தரப்பு சொல்றாங்க. அதே போல திமுகவை சீண்டி விட்டும் போயிருக்காப்புல. 200 தொகுதியில ஜெயிப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மமதையில வந்து சுத்திட்டு இருக்குங்க, மக்கள் வந்து உங்களுக்கு மைனஸ் தான் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் திமுகவினரிடையே பெரிய எரிச்சல் ஏற்பட்டதுன்னே சொல்லலாம். ஆனா தொண்டர்களும் சரி, அமைச்சர்களும் சரி, எம்எல்ஏக்களும் சரி vijay அவர்களுக்கு பதிலடி கொடுத்து வண்ணமாவே இருக்காங்க. அது இல்லாம சமூக வலைத்தளங்கள்ல பயங்கர மீம்ஸ் vijay அவர்களை பத்தியும் பரவிட்டு வருது. அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் vijay அவர்கள் ஆதவ் அர்ஜுனோட நம்பர் வாங்கியதா ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனா அந்த ஃபோன் நம்பர் vijay அவர்கள் வந்து சேவ் பண்ண உடனே நம்பால் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனா அவர் வந்து ஆதவ் அர்ஜுனோட ஃபோன் நம்பர் விஜயோட ஃபோன்ல இருந்து பிளாக்ல போட்டதா வந்து சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு கண்டிப்பா தெரியாது. இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஆதவ் அர்ஜுன் மாதிரி vijay அவர்கள் கட்சிக்கு கண்டிப்பா ஒரு ஆள் தேவை. ஆனா ஆதவ் அர்ஜுன் அவங்க போனோம் அப்படின்னா புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு நெருக்கடினே வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆள் பலத்திலையும் சரி, பண பலத்திலையும் சரி ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங். அதே போல இவருக்கு எந்த ஒரு விஷயங்களும் தெரியாது. தொண்டர்களை வந்து திட்டுறதும் தொண்டர்களிடம் வந்து முறைச்சிக்கிறதும் இந்த ஒரு விஷயம் மட்டுமே புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு வந்து தெரியும். அதனால எப்போ வேணாலும் ஆதவ் அர்ஜுன் vijay அவர்கள் கட்சியில சேர்ந்தால் ஆச்சரியப்படுறது கிடையாது. vijay அவர்கள் திமுகவை தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வர்றாரு. அதை மக்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆதவ் அர்ஜுன் vijay கட்சியில சேருவாரா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பாக்குறீங்க? உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.